பிரபாகரன் மாத்தையாவோட ஒப்பிட்டாரோ அப்பதான் நான் ரொம்ப ரொம்ப கவலைக்கானேன். ஏன்னா வேற ஏதாவது வார்த்தையை பயன்படுத்திருக்கலாமே. என்னுடைய பொது வாழ்க்கையை வீழ்த்துறதுக்கு தலைவருக்கு அது அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்திருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
அவர் அப்படி சொன்னதுக்கு பிறகு நீங்க அவரை தொடர்பு கொண்டு பேசுனீங்களா?
அன்னைக்கே நான் அன்னைக்கு மாலையே அவருக்கு தொடர்பு எடுத்தேன். ஏன் நான் அப்படி பேசுனீங்கன்ட்டு. ஆனால் அவருக்கு தொடர்புக்கு வரல.
ம்.
கூட இருந்தவங்களுக்கு தொடர்பு போட்டேன், யாரும் ஃபோன் எடுக்கலை. சரி, அவங்க முடிவெடுத்துட்டு அவங்க பண்ணும்போது நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கடந்து வந்துருக்கிறேன். நான் இன்ன வரையிலும் கூட நான் பேசணும்னு நினைக்கவே இல்லை. ஆனால் நேற்று முன்தினம் சகோதரர் துரை அவர்கள் தொலைக்காட்சி பேட்டியில மீண்டும் அவரோட ஆவேசத்தை, அவருடைய வக்கரத்தை, அவரோட உள்ளக்கடங்கை ஒரு கொட்டி தீர்த்து என்னை பத்தியும் இல்லாத பொல்லாத இட்டு கட்டி என் மனைவியோட கவுன்சிலர் பொறுப்பெல்லாம் சொல்லி அவர் பேசியதாகத்தான் முடிவெடுத்தேன்.
இந்த சூழலுக்கு தள்ளப்பட்டீங்க.
என்னுடைய மௌனத்தை நான் கலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில என்னுடைய முகநூல் பக்கத்துல போட்டுட்டு தொலைக்காட்சி நான் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட வந்து நிற்கிறேன்னா அது காரணம் நான் இல்லை, durai vaiko தான்.
durai vaiko தான்.
நீ சொல்லாத வார்த்தைக்கு நீ முதலாளி, சொன்ன வார்த்தைக்கு நீ அடிமை. அவர் சொன்ன வார்த்தைகளுக்காகவே இப்ப நான் வந்து என்னுடைய நிலை என்ன, என்னுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, இது ஜனநாயக கடமை. அந்த ஜனநாயக கடமை தான் இப்ப நான் செய்து கொண்டிருக்கேன்.